தினை அரிசி வச்சு ஒரு நல்ல டேஸ்டியான bismilla bhaat ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஆழாக்கு தினை எடுத்துக்கோங்க. அதுக்கு முக்கால் ஆழாக்கு துவரம்பருப்பு. ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக புளி எடுத்து அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அடுத்தது குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சீரகம், 2-3 வெந்தயம், கொஞ்சம் பல் பூண்டு, பெருங்காயத்தூள், அடுத்தது ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அடுத்தது 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் 3 தக்காளி இன்றைக்கி எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக இருந்தாலும் 3 தக்காளி, பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கலாம். அது வதங்கிறதுக்குள்ள நம்ம காய்கறி ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய், முள்ளங்கி, கேரட்டு, கத்திரிக்காய் இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்தது ஊற வச்சுருக்க தினை அரிசியை சேர்த்துடலாம். ஒரு அழாக்குக்கு 4 அழாக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 2 விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது ஸ்டவ்வில் ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி ஒரு 10 நிமிஷம் லைட்டாக கொதிக்க வைங்க. ரொம்ப வேகமாக வைக்க வேண்டாம். தீயை ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நெய் ஊற்றி இறக்குங்க. நமக்கு டேஸ்டியான தினை bismilla bhaat ரெடி.